Kalyanaraman அவரு ஒரு பேசும்போது சொல்றாரு, தீட்டு என்பது வந்து நல்லதுக்காக தான் நாங்கள் தீட்டுன்னு சொல்றோம். ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த வீடு தீட்டுன்னா யாரும் போக மாட்டாங்க, இல்லைன்னா எல்லாரும் சுத்தம் இல்லாமல் போவாங்க, காலை கழுவாம போவாங்க, அந்த குழந்தைக்கோ இல்லை அந்த தாய்க்கோ ஏதாவது பாதிப்பு வரும், அதனால தான் நாங்கள் தீட்டு அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் சிலர் சொல்லுவாங்களே, இப்போ தீட்டுன்னா அந்த பெண்ணை வந்து தனிமைப்படுத்துறது வந்து அவங்க எதுவும் வேலை செய்யக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தானே. இந்த தீட்டு எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீட்டுன்றது ஒரு கைண்ட் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன். இவங்க அது நிறைய கதையெல்லாம் சொல்லி அதை நமக்கு அழகுபடுத்தி காட்டுறதுக்கு அதுக்கு பேஸ்ட்டு டூத் பேஸ்ட்லாம் போட்டு ப்ரஷ் பண்ணி காட்டுவாங்க. பட் ஆக்சுவலி நீங்கள் தீட்டுன்றது எப்படி அமல் ஆகுதுன்னா, ரியல் லைஃப்பில் அது எப்படி ப்ராக்டிஸ் ஆகுதுன்னா, ஒரு பிராமண பெண்ணுக்கு இல்லை அந்த மாதிரி அந்த குடிகளை சேர்ந்த பெண்களுக்கு, அது ஜெயின பெண்ணாக இருக்கட்டும், சில நிறைய கம்யூனிட்டிஸில் ஈவன் ஃபார் எக்ஸாம்பிள் பார்சி கம்யூனிட்டியில் கூட தீட்டு இருக்குது. அப்போ அந்த வீட்டிலலாம் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அவங்கள தனியாக வச்சிடுறாங்க. தனி பிளேட்டு, தனி டம்ளர், சாமி கும்பிடக்கூடாது, சாமி பாத்திரத்தை தொடக்கூடாது, அதுக்கு உண்டான எந்த ஐட்டம்ஸும் தொடக்கூடாது, அந்த லேடி தனியாக தான் இருக்கணும். அப்போ
இல்லை, அவங்க வேலை செய்ய வேண்டாம், ரெஸ்ட் எடுக்கட்டும்ன்றது.
ரெஸ்ட் கூட எடுக்கணும் சார். இப்போ அந்த பொண்ணு எங்கே டாய்லெட் போவாங்க? பேசிக் பயாலாஜிக்கல் நீடுன்னு ஒன்று இருக்குல்ல, எங்கே தூங்குவாங்க? நீங்கள் கட்டாந்தரையில் படுக்க வச்சுட்டு பால்கனியில் தூங்கு, கொல்லப்புறத்தில் தூங்கு, மாட்டுத் தொழுவத்தை தூங்குன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் மனுஷங்க தூங்குற இடமா? இதில் அந்த பெண்ணுக்கு என்ன நன்மை ஏற்படும்? அதுக்கு வேலையை செய்துட்டு போயிடுவோமே, நாங்கள் நல்ல இடத்துல தூங்கி நல்ல தட்டில் சாப்பிடுவோமே. அப்போ நீங்கள் எங்கள் சார்பில் யோசிக்கிறதா சொல்லி எங்களை திரும்ப திரும்ப பேக்காக ட்ரை பண்ணக்கூடாது. அப்போ மற்ற வீட்டு பெண்களுக்கு ஏன் தீட்டு இல்லை? மற்ற வீட்டு பெண்ணை மீன்காரமாக மீன் வித்துன்னு தான் இருக்கிறாங்க, பூக்காரமாக பூ வித்துன்னு தான் இருக்கிறாங்க, பானை வீட்டுக்காரமாக பானை செய்துன்னு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஏன் தீட்டு வரல? அவங்களுக்குலாம் ரெஸ்ட் கிடையாதா? அவங்க வேணா அவங்க எஜமானி வேணா ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. ஆனால் அந்த வீட்டு பெண்கள் அடிமைகள். நீ அங்கே தான் இருக்கணும்னா அங்கே தான் இருக்கணும். அப்படி அந்த பெண்களை பழக்கப்படுத்தி வச்சுட்டு உங்களை நாங்கள் இவ்வளோ நல்லா வச்சுருக்கிறோன்னு கதை விட்டால் இதெல்லாம் யார் நம்புவா? ஸோ அப்போ இது ஒரு விதம். ரெண்டாவது விதம், இப்போ நாங்களும் சொல்கிறோம், புதுசாக குழந்தை பிறந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தால் கூட எல்லாரும் அந்த குழந்தைய உடனே தொடக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைய எந்த அளவுக்கு ஏசெப்சிஸாக வச்சுருக்கணுமோ அது மாதிரி எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் அந்த குழந்தைய பார்க்கணும். அதுவும் நியூ பார்னு ப்ரீ டேர்ம் பேபிஸ்க்கெலாம் அது மாதிரி ரொம்ப கெடுபிடி இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அந்த குழந்தை தீட்டுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அந்த கிருமி மோசமானது, அந்த கிருமி குழந்தைக்கு பரவக்கூடாது, அதனால நீங்கள் ப்ரொடெக்ஷன் வச்சுக்கோங்க, நீங்கள் மாஸ்க் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் யாரை இப்போ ப்ளேம் பண்ணுறீங்க? அந்த விக்டிமை ப்ளேம் பண்ணுங்க. அந்த குழந்தை தீட்டு, அந்த குழந்தை பெற்ற அம்மா தீட்டுன்னு சொல்கிறீங்க. அந்த விக்டிமை ஷேம் பண்ணுறீங்க. ஷேம் பண்ணி உன் நல்லதுக்கு தாம்மா சொல்கிறோம், அவங்க தொட்டவனுக்கு எதாவது ஆயிடுமான்னு சொன்னால் எதுக்கு ஷேம் பண்ணி அதை செய்கிறீங்க? எங்களை பாதுகாக்கிறது கூட ஷேம் பண்ணி தான் செய்வீங்களா? எங்களை நல்லா சொல்லி தான் பாதுகாத்துங்க வைங்களேன். ஏன் உங்களுக்கு அப்படி வருது? யாராக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், இப்போ பிராமணர்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கும்போது 100% பிராமணர்கள் மட்டும் படிச்சுட்டு இருக்கும்போது அது உயர்வானது. 100% ரிசர்வேஷன்றது வந்து எந்த விதத்துலையும் அவங்க அதை தாழ்வாக நினைக்கல, அதை யாரும் மட்டமாக பேசல. ஆனால் பிற ஜாதிகள் இடஒதுக்கீடு வரதுக்கு முன்னாடி, அதாவது அஃபிஷியலாக கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா கொடுத்த இடஒதுக்கீடு முன்னாடி, லார்டு மெக்கலே இந்தியாவுக்கு எஜுகேஷன் கொண்டாடுறதுக்கு முன்னாடி 100% பிரிட்டிஷ்காரங்க கிட்ட காசு வாங்கி மொத்தமாக காசை காலி பண்ணி மொத்தம் 100% ரிசர்வேஷனில் படித்தது யாரு?
அது இடஒதுக்கீடு வர்றதுக்கு முன்னாடி சொல்றீங்க.
அரபிக்கு படித்தவங்களும் சமஸ்கிருதம் படித்தவங்களும் தான். அதற்கப்புறம் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்தது. அதுக்கப்புறம் அம்பேத்கர் ரிசர்வேஷன் கொடுத்தார், பெரியார் ரிசர்வேஷனுக்காக போராடினாரு. அதுக்கப்புறம் அனைத்து சாதியினர்களுக்கும் அவங்கவுங்க எத்தனை பாப்புலேஷன் இருக்காங்களோ, இந்த ஜென்ரல் பாப்புலேஷன்ல எவ்வளோ ரெப்ரசன்டேஷனோ அதே அளவு அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும். அது அவங்களுக்கு கொடுத்த சீட்டு, அது ட்ரெயினில் நீங்கள் ரிசர்வ் பண்ணுற டிக்கெட்டில் போகிற மாதிரி அவங்களுக்கான ரிசர்வேஷன் டிக்கெட்டு அதில் அவங்க தான் வரணுன்றதை சொல்கிறாங்க.
பிரதிநிதித்துவம்.
அப்போ நீங்கள் ரிசர்வேஷன் என்ன சொல்கிறீங்க? ஐய ரிசர்வேஷன் அது எவ்வளோ கம்மியானது, நீ ரிசர்வேஷனில் தானே வந்த, நீ கோட்டாவில் தானே வந்த அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் 100% கோட்டா வாங்கும்போது நாங்கள் சொல்லலையே. அப்போ you shame and give us a privilege அப்படின்னா, அப்படி ஷேம் பண்ணி கொடுக்குற ப்ரிவிலேஜ் கொடுக்க நீங்கள் யார்? Did you become the authority? Woman safety பற்றி பேசுறதுக்கு நீங்கள் என்னிலேருந்து அத்தாரிட்டி ஆனீங்க? சைல்டு சேஃப்டி பற்றி பேசுறதுக்கு நீங்கள் என்னிலேருந்து அத்தாரிட்டி ஆனீங்க? நெருப்பில் போட்டிங்களா பொம்பளைங்கள, அந்த அத்தாரிட்டி வச்சு தானே பேசுகிறீங்க. You for kind information, இது 2024, you are not the authority, we decide. எது எங்கள் சேஃப்டி, எது எங்கள் பேராமீட்டர்ஸ், எது எங்கள் ரேஞ்ச், எது எங்கள் டெரிட்டரி, எது எங்களுக்கு தீட்டு, எது எங்களுக்கு தீட்டு இல்லை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் என்ன பெரிய பாஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்க?
இல்ல, இப்ப மாதவிடாய் காலங்கள்ல பெண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற.
இல்லை, எல்லா பெண்களும் கஷ்டப்படல சார். அந்த பெண்ணோட வயது, அந்த பெண்ணுக்கு என்ன உடல் சத்தாக இருக்கா, உணவு கரெக்டாக கிடைக்குதா, என்ன எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி அவங்க அவங்க ஃபிட்டாக இருக்கிறாங்களா இல்லையா, அதை பொறுத்து தான்.
இல்ல, அந்த டைம்ல மென்டலா கூட அவங்க வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டா இருப்பாங்க.
சில பெண்கள் அப்படி வல்னரபுளாக இருக்கிறாங்க, அவங்க ஸ்பெஷல் பாப்புலேஷன், அவங்கள நம்ம ஸ்பெஷலாக நாங்களே நடத்திக்கிறோம். இது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். என்னோட ஆஃபீஸில் ஒரு பெண்ணுக்கு கஷ்டம்னா நான் பார்த்துக்கிறேன். வேற ஏதாவது ஸ்கூலில், காலேஜில், ஆஃபீஸில் ஒரு பெண்ணுக்கு கஷ்டம்னா அந்த பொண்ணை சொல்லி அவளுக்கு வேண்டிய உரிமை வாங்கிக்கலாம். ஆனால் பொத்தம் பொதுவாக எல்லா பொண்ணுங்களுக்கும் நாங்கள் 3 நாள் ரெஸ்ட் கொடுக்குறோன்றது நீங்கள் கல்ச்சுரலி கொண்டாந்து உங்களுக்கு இருக்கிற சுத்தம் அசுத்தம் இந்த தீட்டு மடி ஆசாரத்தில் கொண்டாந்து அதை உன் நல்லதுக்கு தாம்மா சொல்கிறேன் அப்படின்னு விக்டிம் பிளேம் பண்ணாதீங்க.
இப்ப நம்ம சில இயக்கங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்டே கேட்கறாங்க, பெண்களுக்கு வந்து அந்த 3 நாட்கள் வந்து அரசு விடுமுறையை கொடுக்கணும் அப்படின்னு.
இல்லை, இப்போ இது என்ன ஆகிடும்னா, தொன்று தொட்டு காலங்கள் என்ன சொல்லுவாங்க, பெண்கள் வந்து பலகீனமானவர்கள், அவங்க மாதத்துக்கு 5 நாள் லீவ் எடுத்துருவாங்க, அப்புறம் டெலிவரி எப்போ லீவ் எடுத்துருவாங்க, பால் கொடுக்கணும்னா லீவ் எடுத்துருவாங்க. பெண்கள் எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கிறீங்க? அவங்க ஒரு லயபிலிட்டி, அவங்க தண்டத்துக்கு வந்துட்டு வந்துட்டு லீவ் எடுப்பாங்க, அதுக்கு நம்ம காசு வேறு கொடுக்கணுமான்றதுனால தான் பெண்களுக்கு நிறைய உபதிரவங்கள் அந்த காலத்தில் இருந்தது. நம்ம ஏன் இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் உமன்ஸ் டே கொண்டாடுறோம்? இதெல்லாம் ஃபைட் பண்ணி வாங்கின ரைட்டு. எனக்கு லீவுனா நானே எடுத்துப்பேன், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு நான் இயலாதவள் நீ சொல்லாத, நான் செய்வேன்னு பெண்கள் போராடி 100 வருஷம் கழிச்சு ஆமாங்க எங்களுக்கு இயலாதுங்க நாங்கள் லீவ் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம திரும்ப திரும்ப ஹிஸ்ட்ரியை ஏன் போய் திரும்ப திரும்ப வீல ரீஇன்வென்ட் பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம ஏற்கனவே அதை கடந்து வந்துட்டோம். சில விமனுக்கு பலகீனமாக இருக்கா, அவங்க அவங்களுக்காக பார்த்துப்பாங்க. எல்லா பெண்களும் பலவீனமானவர்கள்னு சொல்லாதீங்க. ஏன்னா சில பெண்கள் எந்த நாள் எந்த கிழமையாக இருந்தாலும் அவங்களால இயல்பாக வேலை செய்ய முடியும். அவங்களுக்கு மாதவிடாய் அப்போ ரொம்ப க்ரியேட்டிவாக இருந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்து ரொம்ப பெஸ்ட் ஐடியாஸ் கொடுக்குற பெண்களும் இருக்கிறாங்க. அவங்களும் அந்த பாப்புலேஷனில் தானே இருக்கிறாங்க. ஒரே ப்ரஷ்ஷை வச்சு எல்லாரும் ஏன் ஒரே மாதிரி பெயிண்ட் பண்ணுறீங்க? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி.
There is democracy in it. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி, there is variation. அந்த
இல்ல, அந்த நேரத்துல ஆண்கள் எப்படி பெண்கள்கிட்ட நடந்துக்கணும்ன்ற ஒரு தன்மையை நம்ம வளர்க்கணும்னு நிறைய பேசுறாங்க.
அது நம்ம பேசலாம். நம்ம ஆண் குழந்தைகளை வளர்க்கும் போதே அம்மாவுக்கு இப்போ பீரியட்ஸ் இருக்குது, அம்மாவுக்கு மென்சஸ் இருக்குது, நீ அம்மா ரொம்ப தொந்தரவு பண்ணாத, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, இதான் சானிட்டரி நாப்கின் எடுத்துன்னு போய் கொடு அப்படின்றதெல்லாம் நம்ம ஜென்ரலைஸ் பண்ணலாம். ஒரு உமனோட சேஃப்டி, வெல்பீயிங், சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்க்கு நம்ம எல்லாரையும் அப்கிரேட் பண்ணலாம். பட் இந்த தீட்டு கீட்டுன்னு பழைய லொட்டு லோஸ்கெல்லாம் <laughs> கொண்டாந்தாங்கன்னா அது old poison in new bottle. அது பாய்சன் தான். நீங்கள் என்ன தேன் தடவி கொடுத்தாலும் அது பாய்சன் தான். இப்போ யூஸ்வலி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெண் வந்து கோயிலுக்கு வரக்கூடாது, தீட்டு நேரத்தில் கோயிலுக்கு வரக்கூடாது. இது சாமி வந்து சொல்லிச்சா? சாமி வந்து சொல்லலை,
இப்ப தீட்டு காலத்திலயும் போலாம் அப்படின்றதுக்காக தான் மேல்மருவத்தூர் கோயில் இருக்கு.
அது எக்ஸெப்ஷன் சார். மற்ற எல்லா கோயிலும் சாதாரண நம்ம முண்டக கன்னியம்மன் கோயில் இருக்கு, அங்காள பரமேஸ்வரி அம்மன், எல்லா கோயிலுக்கும் பெண்கள் போக முடியுமா? அந்த ஊர்ல இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, அந்த வீட்டில் இருக்க பாட்டியே சொல்லுவோம், பீரியட்ஸ் அப்போ நீ போகக்கூடாது அப்படின்னு.
அதனால்தான் பெண்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்குல்ல.
ஸோ அந்த காலத்தில் பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின் கிடையாது. இப்போ விங்ஸ் வச்ச சானிட்டரி நாப்கின் இருக்குது. அதனால் அவங்களுக்கு உதிரப்போக்கு வந்தாலும் அது வெளியிலலாம் கசிய போகிறதில்ல, அது பாட்டு கரெக்டாக எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்க போகுதுன்றதுனால அந்த காலத்தில் பெண்கள் வந்து ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு, வீட்டில் பாத்ரூம் இருக்காது, நல்ல சானிட்டரி நாப்கின்ஸ் இல்லைன்றதுனால அவங்க பழைய துணியை வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அந்த உதிர கசிவு இருக்கும், அது கண்டாமினேஷன் ஆகிடும், இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதனால் அந்த பொண்ணு எங்கேயும் போகாமல் ஒரு இடமா உட்காந்து மொத்தமாக அந்த இடத்த கழுவி விட்டுறலான்றது அப்போ இருக்கிற லாஜிக்கு கரெக்டு. இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, சானிட்டரி நாப்கின் வித் விங் இருக்குது, டேம்போன்ஸ் இருக்குது, மென்ஸ்ட்ரல் கப் இருக்குது. இந்த பொண்ணு என்ன வேணால் பண்ணலாம், எங்கே வேணால் போகலாம், எல்லாத்தையும் மொபிலிட்டிக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்றப்போ இப்போ நீங்கள் அப்கிரேட் பண்ணணும்ல கல்ச்சரை. இப்போ அந்த பொண்ணு கோயிலுக்கு தான் வந்துட்டு அதான் சானிட்டரி நாப்கின்லாம் வச்சு நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கால, க்ளீனாக இருக்கால, எல்லாட்டும் கம்முன்னு நீங்கள் சொல்லணும்ல. நீங்கள் என்ன கம்முன்னு சொல்கிறது? எல்லா பொண்ணுங்களும் போகிறாங்க. அந்த பெண்களுக்கு அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் இப்போ இல்லை. எந்த பெண்ணுக்கு மென்ஸ்ட்ரேஷன் நீங்கள் என்ன செக்அப் பண்ண போகிறீங்க? அவங்கவுங்க போகிறது போயிட்டு தான் இருக்காங்க. இவங்க பழைய கதை பேசிட்டு தான் இருப்பாங்க.
இல்ல இப்ப நீங்க இயல்பா இப்படி பேசும்போது இப்ப அட்டாச் பாத்ரூம் இருக்கு, அங்க இருக்கு, இவ்வளவு வசதி இருக்குன்னா அப்ப அடித்தட்டு மக்கள் பத்தி நம்ம பேச வேண்டியது இருக்குல்ல.
அடித்தட்டு மக்களுக்கும் கவர்மெண்ட் பாத்ரூம் கொடுத்துருக்கு ஃப்ரீ சர்வீஸில். அது ஒரே ஒரு உருப்படியான விஷயத்த பிரதமர் மோடி செய்திருக்கிறாரு. வீட்டில் பெண்களுக்கு ஸ்வச் பாரத்தில் பாத்ரூம் கட்டுறதுக்கு அவங்க நிதி ஒதுக்கி இருக்காங்க. நிறைய வீடுகளில் பாத்ரூம் கட்டிட்டாங்க. முன்ன மாதிரி பாத்ரூம் இல்லாத வீடுகள் இப்போ இல்லை. எல்லாரும் உழைக்கிறாங்க சார். அடித்தட்டு மக்கள் ஏழையாக தான் இருக்கிறாங்க நம்ம என்ன நினைக்கிறோம்? நீங்கள் ஒரு ஆளை, ஒரு எலக்ட்ரிஷியன், ஒரு பிளம்பர், ஒரு பெயிண்டர், ஒரு மேஸ்திரி, ஒரு சித்தாள் கூப்பிடுங்க, அவங்களுக்கு மாத வருமானம் டெய்லி கூலின்னு ஒன்று இருக்குல்ல. யாரும் அடிமையாக வச்சில்ல அவங்கள, அவங்க ஃப்ரீயாக தான் இருக்காங்க.
இல்ல, உழைப்பு சுரண்டல்னு ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கீங்க.
அது தனி டாபிக். பட் அவங்க நல்லபடியாக சம்பாதிக்கிற காசுல எல்லாராலையும் ஒரு பாத்ரூம் கட்ட முடிய அளவுக்கு ஒரு நல்ல சுபிட்சமான காலத்துல தான் நம்ம இருக்கிறோன்றதுனால பெரிய ஸ்டைலாக இல்லைன்னாலும் ஒரு பாத்ரூம்னு எல்லார் வீட்லையும் இருக்கு இப்போ.
இருக்கு.
அப்போ பெண்களை இன்னும் நீங்கள் அந்த காலத்தில் பொது குளத்தில் குளித்த காலத்தில் தான் அவளால் குளிக்க முடியாது. அவள் போய் குளிச்சா குளம் டர்ட்டி ஆகிடும். அதனால அந்த பொண்ணு குளிக்கல, தலை குத்திக்காமல் இருக்கிறான்னா என்ன அர்த்தம்?
ம்.
அவள் குளத்துக்கு போகாமல் இருக்கா. ஏன்னா அவள் கண்டாமினேட் பண்ண விரும்பல, மற்றவங்களுக்காக அவள் ஒதுங்கி இருக்கா. அதுதான் ஒரிஜினலி இதோட கான்டெக்ஸ்ட்.
ம்.
இப்போ சினாரியோவாக மாறிடுச்சு. அவளுக்குன்னு தனியாக ஒரு பாத்ரூம் இருக்குன்றப்போ அவளை எப்படி நீங்கள் தீட்டுன்னு சொல்லலாம்? அவள் எப்போ வேணா அவள் கழுவிக்கிறா, அவள் என்ன வேணா பண்ணிக்கிறான். அவள் சமூகத்தோட புழங்குறதுக்கு அவள் தயாராக இருக்கும்போது நீ வரக்கூடாதுன்னு சொல்கிற அத்தாரிட்டி எந்த மேனுக்கும் கிடையாது. இந்த வேர்ல்ட் ஹஸ் சேஞ்ச்டு. மென் கொஞ்சம் அதுக்கு அப்டேட் ஆகிட்டா பெட்டர்.